மேற்குத் தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் ஞானப்பழமாக வீற்றிருக்கும் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில்.
இதுவே முருகனின் மூன்றாவது படைவீடு. மலைக்குச் செல்லும் முன் அடிவாரத்தில் இருக்கும் இவரை தரிசிப்பதே முறை.
சரவண பொய்கை. இதில் நீராடினால் தீராத நோய்களும் கர்ம வினைகளும் தீரும் என்பது நம்பிக்கை.
இடும்பன் சிவகிரி, சக்திகிரி மலைகளைச் சுமந்து வரந்த அசுரன். இவரை வணங்கியே மலை ஏற வேண்டும். மலையேற 693 படிகள். ஒவ்வொரு படியிலும் அரோகரா என்ற சரண கோஷம் விண்ணை முட்டுகிறது. அரசர்கள் காலத்தில் படிக்கட்டுகளில் ஏற முடியாதவர்களுக்காக கட்டப்பட்ட யானை பாதை இது. செங்குத்தான மலையில் பயணிக்க 3 வின்ச் ரயில்கள் இயக்கப்படுவது பழனியின் தனிச்சிறப்பு. ரோப் கார் பயணம் சில நிமிடங்களில் மலை உச்சியை அடைய நவீன தொழில்நுட்ப வசதி.
மலை உச்சியின் வெளிப்பிரகாரம். இங்கிருந்து பார்த்தால் கொடைக்கானல் மலைத்தொடரின் அழகு தெரியும்.
நாய்க்கர் காலத்தில் கட்டப்பட்ட ராஜகோபுரம் தங்கக் கலசங்களுடன் ஜொலிக்கும் ஆன்மீகச் சின்னம். தங்கக் கொடிமரம். தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரத் திருவிழாக்களில் இங்கேயதான் கொடியேற்றம் நடைபெறும்.
போகர் சித்தரால் செய்யப்பட்ட நவபாஷாண சிலை 9 வகை விஷங்களை மருந்தாக மாற்றிய அதிசயம்.
அரச வாழ்வைத் துறந்து கோவணாண்டியாக நின்ற கோலம் பற்றற்ற நிலையை உலகுக்கு உணர்த்துகிறது.
சிற்பத்தை செதுக்கிய போகர் சித்தரின் சமாதி இன்றும் கோவிலின் தென்மேற்கு மூலையில் உள்ளது. போகர் பூஜித்த மரகத லிங்கம் இன்றும் இதற்கு பூஜைகள் நடைபெறுவது பழனியின் சிறப்பு. நவபாஷாண சிலை மீது பட்டு வரும் அபிஷேக பொருட்கள் தீராத நோய்களை தீர்க்கும் மருந்தாகின. இரவு நேரத்தில் சந்தனக்காப்பு அலங்காரம். இந்த சந்தனம் மருத்துவ குணம் வாய்ந்த பிரசாதம். மாலை நேரத்தில் ராஜ அலங்காரம். ஆண்டியாக நின்றவன் அரசனாக காட்சி தரும் அற்புதம்.
பழனி பஞ்சாமிர்தம் உலக புகழ்பெற்ற பிரசாதம். சுவை மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்டது.
காவடியாட்டம் எனக்கு ஒரு சுமையல்ல, அது பக்தர்களால் வழங்கப்படும் பக்தி நடனம். அனைத்தும் உனக்கே என்று கூறுகிறார்கள். வேல் குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள். இது மெய்வருத்தம் பாராத மெய்யான பக்தி. முடிக்காணிக்கை நம் அழகையும் அகந்தையையும் இறைவன் காலடியில் துறக்கும் அடையாளம்.
தங்கத்தேர் ஊர்வலம். இரவில் ஜொலிக்கும் தேரில் முருகப்பெருமான் வலம் வரும் கண்கொள்ளா காட்சி. தங்கத் தொட்டில் குழந்தை வரம் வேண்டுவோர் மற்றும் குழந்தை பெற்றோர் செலுத்தும் நேர்த்திக்கடன்.
பசிப்பிணி போக்கும் அன்னதானம். பழனியில் வருவோருக்கெல்லாம் அறுசுவை உணவு நிச்சயம். மலையைச் சுற்றி வரும் கிரிவீதி காலையில் நடந்தால் உடலுக்கும் உள்ளத்திற்கும் புத்துணர்ச்சி.
முருகனின் வாகனமான மயில்கள் தோகை விரித்து ஆடும் அழகை இங்கே காணலாம். ராக்கால பூஜை, சுவாமி உறங்கச் செல்லும் முன் நடைபெறும் அமைதியான வழிபாடு.
இரவு விளக்குகளில் மிதக்கும் பழனிமலை பூலோகம் கண்ட வைகுண்டம் போல தோற்றம்.
தைப்பூசத் திருவிழா, லட்சக்கணக்கான பக்தர்கள் சங்கமிக்கும் பக்தி சாம்ராஜ்யம்.
இன்றும் சித்தர்கள் அரூபமாக வாழ்வதாக நம்பப்படும் ஆன்மீக அதிர்வுகள் நிறைந்த மலை.
வினைகள் தீர்க்கும் வேலவன் பழனி ஆண்டவனை சரணடைவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.